சங்கர்
வராத நதிக்கரை ஓரம் ஒரே ஒரு பார்வை பார்த்து புறாவே நில்லுன்னு சொன்ன கண்ணால ஓடி மறைஞ்ச. இதை வந்து ரகுமான் வந்து என்ன உங்களால பீட் போட முடியுமோ அத்தனை பீட் போடி பாடிக்கின்றாரு. கண்ணில் வரும் காட்சி எல்லாம் கண்மணியே உறுத்தும், காணாத உருவம் கண்ணுக்குள்ள.
இதை போட்டது.
ஆமா, அப்படியே அவரே வந்து ஆலாபனை பண்ணி சொன்ன கண்ணால, இது கச்சேரிகள்ல பாடுவார். இது ராஜா சார்ட்ட நடக்காது.
சில பேர் அப்படி பாடுவாங்க. அப்படி இந்த சங்கதி ரொம்ப போடக்கூடாது மெலடியில அப்படின்னு சொல்றது உண்டு. அது ஹிந்திக்காரங்க இதை விரும்ப மாட்டாங்க.
இல்ல
அதாவது ஹிந்திக்காரங்களை நான் பாம்பேல சந்திச்சதுனால சொல்றேன், எஸ்பிபியை விட அவங்க ஜேசுதாஸ் எடுத்துக்கிட்டாங்க.
சரி சார், எவ்வளோ கொடுப்ப, என்ன ஒரு 10 லட்சம் ரூபா கொடுப்பியா அப்படின்னு பேசுறதே காமெடியா பேசுவார்.
காமெடியா நான் பழகிருக்கேன் ஜெயச்சந்திரன்.
காமெடி, ஆமா, கொஞ்சம் இதுவா பேசுவார். என்ன என்ன சொல்லு அப்படின்ற மாதிரி பேசுவார்.
பாடகர்கள் நீங்க பாடும்போது அவங்க பாட்டே பாடும்போது உங்களுக்கு அந்த மாதிரி கசப்பான அனுபவம் வந்திருக்கா? அதாவது என்னையா பாடுனே நீ இந்த பாட்டை இப்படி பண்ணிட்டியே அப்படி ஏதாவது நல்ல வரல வரல.
இல்லை, எனக்கு அந்த மாதிரி எதுவும் நிகழ்ந்ததில்லை. ஏன்னா நான் அச்சு பேசுறாம பாடிடுவேன்.
ஆமா,
யாருன்னா வாய்ப்பு கேட்டு மேலே நானும் கொடுக்க முடியாதுன்னு சொல்ல ஒரு முடியாத ஒரு சூழ்நிலையில பாட வச்சா அவங்க சொதப்பிடுவாங்க கச்சேரியில.
ஐயோ
அந்த மாதிரி இங்கே மகாதேவனே ஒரு ஃபங்க்ஷனில் வரப்ப அவருடைய பாட்டை கம்பல்சரி அவரை பாட வச்சோம்.
சங்கர்
வராத நதிக்கரை ஓரம் ஒரே ஒரு பார்வை பார்த்து புறாவே நில்லுன்னு சொன்ன கண்ணால ஓடி மறைஞ்ச. இதை வந்து ரகுமான் வந்து என்ன உங்களால பீட் போட முடியுமோ அத்தனை பீட் போடி பாடிக்கின்றாரு. கண்ணில் வரும் காட்சி எல்லாம் கண்மணியே உறுத்தும், காணாத உருவம் கண்ணுக்குள்ள.
இதை போட்டது.
ஆமா, அப்படியே அவரே வந்து ஆலாபனை பண்ணி சொன்ன கண்ணால, இது கச்சேரிகள்ல பாடுவார். இது ராஜா சார்ட்ட நடக்காது,
ஓ
இளையராஜா நடக்காது,
ஆமா, அவர் டியூனே இவங்க இஷ்டப்படி.
நடக்காது. அதே மாதிரி ஜெயச்சந்திரன் சார் சொன்னீங்கன்னா இப்போதான் மறைஞ்சிட்டாரு லேட்டு.
அதனால அவருக்கு ஒரு ட்ரிபியூட்டா கூட இருக்கட்டும். சொல்லுங்க.
ஆமாம், அவர் மறைஞ்சது. அவருக்கு என்னுடைய கச்சேரிகளில் அவர் வந்து பாடியிருக்காரு.
அருமையான பாடகர்.
ஸோ எனக்கு அப்புறம் இந்த ஒரு நண்பர், அவர் நம்ம நண்பர் தான், அவர் கச்சேரியிலையும் போய் பாடியிருக்காரு. அவங்க பாண்டிச்சேரி சேர்ந்தவங்க, அதுலேயும் பாடியிருக்காரு. அதுக்கப்புறம் சாதக பறவைகள் பாடினாரு. லக்ஷ்மண சுருதியில் நான் சொல்லி தான் போய் பாடுறாரு.
நானும் என் நண்பனும் சொல்கிறோம், அவர் தான் அவருக்கு க்ளோஸ். நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒருத்தர் அவர் நண்பர் கச்சேரி பண்ணி அவர் தான் போய் சொல்கிறாரு, அவர் தானே லக்ஷ்மணன், எவ்வளோ கொடுப்ப, என்ன ஒரு 10 லட்ச ரூபா கொடுப்பியா அப்படின்னு பேசுகிறதே காமெடியாக பேசுவார்.
காமெடியா நான் பழகிருக்கேன் ஜெயச்சந்திரன்.
காமெடி, ஆமாம், கொஞ்சம் இதுவாக பேசுவார். என்ன என்ன சொல்லு அப்படின்ற மாதிரி பேசுவார், ஒரு இதுவாக பேசுவார். அப்புறம் சொன்னேன், இல்லை சார் அவர் தான் சார் லக்ஷ்மண், அவன் தான் சார் நம்ம ஃப்ரெண்டு தான் சார் அப்படின்னு சொல்லி. அப்படியா, எவ்வளோ கொடுப்ப, 10 லட்ச ரூபா கொடுப்பியா அப்படின்னாரு. சரி வரப்போ. அப்படியே
அவர் எனக்கு ஒரு அனுபவம் என்னென்னா, ஜெயச்சந்திரன் சார் ஒரு கட்சி பாடல் ஜெயலலிதாவுக்காக கம்போஸ் பண்ண மூர்த்தி தான். நம்ம மூர்த்தி கம்போஸ் பண்ணார், காளிமுத்து எழுதினார்.
ம் ம் ஓகே.
நானும் கம்போஸ் பண்ணி மியூசிக்கில் அவரோட ஹெல்ப் பண்ணும்போது ஜெயச்சந்திரன் சாருக்கு அந்த இடம் ஒரு இடத்துல மேலே போகாமல் ஃபால்ஸ் வாய்ஸில் தான் பாட முடியும், அப்படி போயிடுச்சு அந்த சுதி.
ஓ ஓ ஓ.
அப்போ என்கிட்ட கேட்டார், நானும் நிற்கிறேன், கேட்டார், பாடலாம், அது ஒரிஜினல் வாய்ஸ் இல்லை, ஒரு ஃபால்ஸான ஒரு சுதியில் பாடலாம், அது ஒரிஜினல் மேலே போகாது, எனக்கு போகாது, பாடி காட்டுறேன்னு பேஸ் பண்ணி பாடினார். நல்லா தான் இருக்குது. சரி உங்களுக்காக பாடுறேன், ஆனால் அப்படி பாடக்கூடாது, தர்மம் இல்லை. எவ்வளோ பெரிய பாடகர்.
இது காதலின் சங்கீதம்னு ஒரு பாட்டு சார், அவருடைய கடைசி பாட்டுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், எந்தம்மா
கரெக்டாக நான் ஏன்னா கூட கொஞ்ச நாள் இருந்ததுனால, இது காதலின் சங்கீதம் S A Rajkumar மியூசிக்கு, அவள் வருவாளன்னு ரொம்ப பிரமாதமான பாட்டு. கடைசி பாட்டு அதுதான் அவருக்கு நினைக்கிறேன். அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா ரஹ்மான் நைட்டு கூப்பிட்றாரு, 11 மணிக்கு கூப்பிட்றாரு இவரை. இந்த மணிரத்னம் படத்தில் ஒரு பாட்டு பாடுறதுக்காக நோயல்ன்ற ஒரு கூப்பிட்றாரு, மணிரத்னம் ஒரு பி, அது சாரி ஏஆர் ரஹ்மானோட பி, அவர் கூப்பிட்றாரு. கூப்பிட்றப்ப நைட்டு 12 மணிக்கு போய் பாட்டு பாடுறாரு. ஒரு தெய்வம் தந்த பூவே கண்ணில் தேடல் என்ன தாயே, வாழ்வு தொடங்கும் இடம் நீதானே. உச்சஸ்தாயில போனோம். அது நைட்டு 12 1 மணிக்கெல்லாம் இந்த பாட்டை பண்றாரு.
அருமையான பாட்டு.
அருமையான பாட்டு, பாட்டம் நல்ல ரீச் ஆச்சு. இந்த பாட்டு ஒரு தெய்வம் தந்த பூவே.
அந்த பாட்டுக்காக எத்தனை தடவை அந்த படத்தை பார்த்தேன்.
ஆமாம், சீதாவோட ரெண்டாவது பொண்ணு அந்த படத்தில் நடிச்சிருக்கு, நம்ம பார்த்திபன் சீதாவோட.
பார்ப்பேன் கீர்த்தனா.
ஆமாம், கீர்த்தனா அந்த பொண்ணு குழந்தை நட்சத்திரம். அதுக்கு இந்த பாட்டை பாடுறாரு. அதுக்கப்புறம் காதலின் சங்கீதம். எந்த பாட்டுனா ஒன்று சொன்னீங்கன்னா சார் நீங்கள் பாடின பாட்டு தான் சார். நான் தான் பாடு, நானா நானா அப்படின்னு. ஆமாம் சார், நீங்கள் தான் சார் நம்ம நீ சொன்னால் கரெக்டாக இருக்கும்.
எனக்கு ஜெயச்சந்திரன் சார் பாட்டை நம்ம நினைவாக ஒரு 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 ட்ரிபியூட்டாக பண்ணும்போது எனக்கு நான் தனிப்பட்ட முறையில் நான் ரசிகனாக அவர்கிட்ட ரசித்த பாட்டு பொன் என்பதோ பூ என்பதோ அலைகள்.
ஓஎஸ் ஓஎஸ் ஆ ஓகே.
ஸ்ரீதர் பண்ண படம் பெரிய சக்ஸஸ் இல்லை.
ஆமாம் சார், ஆமாம் சார்,
விஷ்ணுவர்தன் நடித்த முதல் தமிழ் படம், அது பெரிய சக்ஸஸ் இல்லை.
கண்டிப்பாக சார்.
ஆனால் அந்த பாட்டு பொன் என்பதோ இந்த பாட்டு இருக்கு பாருங்க, இன்னைக்கு கேட்டாலும் பூ காதல் கண்ணி அப்படின்னு ஒரு இடம் அருமையான அலைகள் சாங்கு.
நிச்சயமா. ஆமாம் சார்,
ஜெயச்சந்திரன் சாருடைய நினைவுகளை எத்தனை தடவை வேணாலும் போற்றலாம்.
நிச்சயமா சார். கடல் மீன்களில் ஒரு பாட்டு ஒன்று வரும் சார். கடல் மீன்கள். தாலாட்டுதே வானம் தள்ளாடுதே மேகம், தாழாமல் மடி மீது கார்மேக கல்யாணம்.
ஆமாம்.
அங்கதான் சார் ராஜா நிற்கிறாரு. சஸ்டைன். இது காகால சங்கீதம். என்ன கீழே போச்சு அப்படியே ஆரோகணம் அவரோகணம் அங்கே தான் நீங்கள் பார்க்கணும். அதுதான் இசைஞானி அவர்கள். இந்த பாட்டு அவர் எங்கள் கச்சேரியில் பாடுறப்ப நாங்கள் கோரஸ் ஆகிடுவோம்.
ம்.
ஏ குளியா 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 தந்தேலா வாழ, ஏ குளியா குளியா குளியா.
ஓஹோ.
தலைவர் பாடுறாரு, அப்புறம் வாளுங்க நாங்கள் என்ன பண்ண முடியும்?
கடல் மீன்கள் பாட்டில்
ஆமாம் சார், அவர் வந்து அது கோரஸ் செக்ஷன்ஸ்.
ரெக்கார்டிங்கில் யார் பாடினது? அது கோரஸ் சிங்கர்ஸ்.
அவர் அப்படி பாடுறப்ப நாங்கள் இந்த செக்ஷன் எடுத்துக்கணும். அதுவும் நம்ம தான் மெயினாக நின்று பாடுவோம். மீதி யாரும் இந்த கோரஸ்னால் வர மாட்டாங்க. ப்ரெஸ்டீஜஸ் இதெல்லாமே கோரஸாக நாங்கள் அப்படின்னுவாங்க. அதை நான் பார்க்க மாட்டேன். அதே மாதிரி காடா கருக்கும் வாடா கருப்பா வாடா நீயும் இறங்கி வாடா, வந்துரு வந்துரு தானா வந்துரு, இல்லைன்னா உடுக்கை அடிப்பேன் பாட்டு பாடிப்பேன் சாத்தானோட கூட்டில் அடைப்பேன், வந்துரு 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 வந்துரு. அப்படியே ஒரு ஃப்ளூட் பீஸ், அருமையான பேத்தாஸ் ஃப்ளூட்ஸ் இப்போ அவருடைய வாய்ஸ் உங்களுக்கு நல்லா தெரியும், அப்படி நளினமாக இருக்கும். அதாவது ஜேசுதாஸ் வாய்ஸ் பேஸாக இருக்கும், இவருடைய வாய்ஸ் நளினமாக இருக்கும். நீரு நில நாலு பக்கம் நான் திரும்பி பார்த்தாலும் அந்த பக்கம் இந்த பக்கம் அத்தனையும் நீயாகும், நெஞ்சுக்குள்ள நீங்காம நீதான் வாழுற அப்படின்னு. ரொம்ப சஸ்டெயின் பண்ற இடத்துல பிர்த்தை கொஞ்சமா எடுத்துக்கிட்டு சஸ்டெயின் பண்ணுவார். அவ்வளவு நிறைய சங்கதிகள் உள்ள ஒரு மனுஷன் நம்பூதிரி அவர். ஆக்சுவலா யாரையும் பக்கத்திலே சேர்க்க மாட்டார். அது என்னமோ it's God's grace, நம்மளாம் பக்கத்திலே இருந்தவர் கூட ரொம்ப நம்மளை பிடிக்கும்.
எஸ்பிபியும் ஜெயச்சந்திரனும் ரொம்ப எளிமையான மனிதர்கள், டவுன் டு the earth, ஈஸியாக அன்பாக போய் பேசலாம். அதாவது இது நீங்கள் ஜெயச்சந்திரன் சாரை சொல்லும்போது MSV இசையில் அவர் எத்தனையோ பாட்டு பாடியிருக்கிறாரு. ஆனால் மூன்று முடிச்சு படத்தில் ஒரு பாட்டு வரும், அருமையான
ஆமா சார், அருமையான பாட்டு. வசந்த கால நதிகளிலே வைரமணி நீரலைகள். அழுத்தம் திருத்தமா சுத்தம் சுருதியோட பாடுற எனக்கு தெரிஞ்சு எஸ்பிபி என்னன்னு ஜெயச்சந்திரன் ஜேசுதாசன் லா லா கொஞ்சம் வராது.
வராது, பிள்ளை தமிழ் வராது, தெருக்கோவிலெல்லாம் பாடி பிரச்சனை ஆயிடுச்சு.
ஆமா ஆமா, ஆனா ஆமா ஆமா, ஆனா ஜெயச்சந்திரன் சார் அப்படி கிடையவே கிடையாது.
கரெக்ட். இன்னொன்று, ஜேசுதாஸ் சார்கிட்ட போய் அந்த தமிழை வந்து ஒரு தடவை சொல்லும்போது don't teach me கிராமர்னு கத்திட்டார் வைரமுத்துக்கிட்டே. எனக்கு கிராமர் கற்றுக் கொடுக்க அவர்கிட்ட போய் பேசுறதுக்கு பயப்படுவாங்க எல்லாரும்.
ஆமா சார்,
எஸ்பிபிகிட்ட போய் சொல்லலாம், நான் கன்னட ரெக்கார்டிங்லேயே எஸ்பிபியோட இருந்திருக்கேன் ஒரு படத்தில்.
கண்டிப்பா.
கன்னடத்தில் தப்பாக உச்சரிச்சா அவங்க வந்து சொல்லுவாங்க, ஆ சொல்லுங்க கேளி அப்படின்ட்டு கன்னடத்தில் அவ்வளோ அழகாக உச்சரிப்பார் ஜெயச்சந்திரன்.
உண்மை உண்மை சார். எது சார், நீங்கள் ஒரு சின்ன ஒரு பிட்டு சார், இது தப்பு சார்னா, ஆமாம் ஆமாம் நான் தப்பு பண்ணிட்டேன்ல, கரெக்டாக மறுபடியும் போடுவார் சார்.
அப்படி
சார் உண்மையிலே சொல்கிறேன் சார், எனக்கு இந்த இசையினுடைய ஆர்வம் இந்த ரெண்டு பேரும் இளையராஜா, எஸ்பிபி அண்ணா, கங்கை அமரன் ப்ளஸ் ஜெயச்சந்திரன், இவங்க தான் என்னுடைய வாழ்க்கையிலே இன்ஸ்பிரேஷன் சொன்னால் அவங்க தான்.
அவங்கெல்லாம் கிரேட்.
மீதி ஜெயச்சந்திரன் அப்படி அந்த பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கே வைரமணி நீரலைகள் நீரலைகள் நெஞ்சினிலே அப்படின்ற அந்த வரப்ப பார்த்தீங்கன்னா அப்படியே.
அதுல MSV ஜாயின் பண்ணுவாரு.
ஆமாம், அது அது கடைசியா.
அதை சொல்லுங்க நீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கடைசியா.
இளையராஜா அதை பாடுற மாதிரி எம்எஸ்வியும் பாடணும்ல.
ஆமாம், அவரு கடைசியாக கர்ண கொடூரமாக இருக்கும் ரஜினி. அது அது நல்ல லிரிக்ஸு.
அது என்ன தெரியுமா?
ஆமாம் சார், அது யாருடனோ அப்படின்னு வருவார்.
மனவினைகள் யாருடனோ
ஆமாம் சார், ஆமாம் ஆமாம், அது ஆமாம் ஆமாம் சார்.
மாயவனாம் விதிவகைகள்.
லிரிக்ஸ் எனக்கு தெரியல, பட்டு அதுவும் அவ்வளோ சூட்டபுளாக இருக்கும். ஸ்ரீதேவி
அது ரஜினிகாந்துக்கு அப்படி பொருந்தும் அந்த கேரக்டருக்கு. அவன் ஒரு கொலகாரன் ஒருத்தனை உயிரோட அப்படியே சாக விட்டுட்டாங்கும் போது அதை அப்படி போட்டில் அப்படி அந்த ரஜினிகாந்துக்கு மேட்ச் பண்ணாரு பாருங்க.
அருமையான சார். எஸ்.
வேண்டான்னாங்களாம் ஆரம்பத்தில்.
ஓ,
இதெல்லாம் நான் MSV கூட இருந்தவங்க, உங்களை மாதிரி தெரிஞ்சவங்க, அதை வேற யாரையாவது வச்சு பாடணும்னு ஒன்று அவர் பாடி காட்டுவார் இல்லையா?
ஆமாம்,
இல்லை ஒரு டிராபேக் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் முதல்ல பாடிட்டாருன்னா அது மாதிரி அக்யூரேட்டாக பாடின பாடகர்களே இல்லைம்பாங்க.
நிச்சயமா.
அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்லிடுவோம் ரசிகர்களுக்கு.
ம், சொல்லுங்கள் சார்.
அந்த நாள் ஞாபகம் வந்து மேஜர் சுந்தரராஜன் சொன்னது, அந்த நாள் ஞாபகம் வந்ததேங்கிற படத்தை பாட்டை கம்போஸ் பண்ணும்போது MSV பாடுனதுல 50% கூட டிஎம்எஸ் பாடலை அப்படின்னு டிஎம்எஸ்ஸே ஒத்துக்கிட்டாராம்.
ஓஹோ. ஓ,
என்ன மாதிரி அது மாதிரி முடியாது. அந்த இடத்துல நெஞ்சமே நினைகளாய் அவர் ஒரு சங்கதி போட்டு பாடுவார் இல்லையா, அதை டிஎம்எஸ் ஃபிளாட்டாக பாடிட்டாரு.
ஆமாம் ஆமாம்,
திருப்பி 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 MSV அண்ணா அப்படி இல்லைண்ணே அப்படி இல்லைண்ணேன்னு சொல்லி சொல்லி பார்த்துருக்காரு. அப்புறம் டைம் ஆச்சுன்னு விட்டுட்டாங்க. அப்போ டிஎம்எஸ்ஏ சொன்னாரா, நீங்கள் பாடி காட்டாது. நிறைய பேர் நான் பேசும்போது சொல்லுவாங்க, அவர் கம்போஸ் பண்ணி MSV வாசிக்கும் போது எஸ்பிபியாக இருக்கட்டும், ஜேசுதாஸாக இருக்கட்டும், டிஎம்எஸ் இருக்கட்டும், 100% அந்த அவர் மாதிரியே பாட முடியாது.
பாட முடியாது முடியாது.
நேயர்களே வணக்கம். உங்கள் Retro Woods சேனலில் சூப்பர் மாப்பிள்ளை ஒரு புதிய நெடுந்தொடர் ஆரம்பம்.
சூப்பர் மாப்பிள்ளை, சூப்பர் மாப்பிள்ளை.
சூப்பர் மாப்பிள்ளை வழங்குவோர் Retro Woods.